வேட்டையன் படப்பிடிப்பிற்காக கடப்பா செல்ல விமான நிலையம் வந்த நடிகர் ரஜினிகாந்த் கடப்பா சென்று அங்கிருந்து ஹைதராபாத்திற்கு படப்பிடிப்பிற்கு செல்வதாக தெரிவித்தார். லால் சலாம் படம் குறித்து கேட்டதற்கு லால் சலாம் படம் நன்றாக வந்திருக்கின்றது, மத நல்லிணக்கத்தை வெளிப்படுத்தும் படமாக இருக்கும் என தெரிவித்தார். நடிகர் ரஜினிகாந்தின் மகள் ஐஸ்வர்யா தனது அப்பா சங்கி அல்ல என கூறியது குறித்து கேட்டபோது, சங்கி என்பது கெட்ட வார்த்தை என்று எங்கும் கூறப்படவில்லை, அப்பா ஒரு ஆன்மீகவாதி, அவரை ஏன் அப்படி எல்லோரும் கூறுகிறார்கள், அப்பா சங்கி அல்ல என்பது அவருடைய கருத்து என தெரிவித்தார்.
சார் சார் அண்ணா, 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 வழி விடுண்ணே.
ஓகே.
சார், பயணத்தை பத்தி.
போற பயணத்தை பத்தி. நான் வந்து ஆக்சுவலி பெஜவாடா போயிட்டு இருக்கேன், ஹைதராபாத். அதுக்கப்புறம் ஹைதராபாத்ல ஷூட்டிங்
வேட்டையன் சூடு எப்படி சார்?
நல்லா போயிட்டு வந்துட்டு இருக்கு.
சார், இப்போ
நல்லா வந்துட்டு நல்லா.
சார் இப்போ ஐஸ்வர்யா ரஜினி வந்து எங்க தந்தையை வந்து சங்கின்னு சொல்லாதீங்க அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. எதுக்கு அது ஒரு படம் ப்ரொமோஷனுக்காக இந்த மாதிரி பேசுறதா ஒரு த- ஒரு சமூக வலைத்தளம் ஒரு தகவல் பெற்றிருக்கு.
சங்கிங்கிறது வந்து கெட்ட வார்த்தை அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா எங்கேயும் சொல்லலை. அப்பா வந்து ஆன்மீகவாதி, எல்லா மதங்களையும் விரும்புறவங்க. அவரை ஏன் இப்படி சொல்றாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய பார்வை.
இல்ல, ஒரு படம் ப்ரொமோஷன், லால் சலாம் படம் ப்ரொமோஷனுக்காக இந்த மாதிரி இப்போ பேசக்கூடிய நிறைய வந்து
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. Thank you.
Sir, Lal Salaam படம் எப்படி இருக்கு சார்?
நல்லா சூப்பராக வந்துட்டு. Thank you, thank you.
sir, அதுல என்ன கருத்தை மெயின்?
அது நீங்க பாருங்க, மத நல்லிணக்கத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. Nice.
காக்கா கழுகு கதையை பத்தி sir.
Thank you, thank you, thank you, thank you.
சரி, உங்க
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.